Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி தோரணமலை முருகன் கோவிலுக்கு தான் ஒரு பயணமாக வந்திருக்கோம். ஸோ தோரணமலை முருகனுக்கு கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஒரு திருப்தியாக வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். உங்கள் தோரணமலை முருகன் கோயிலே ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸை கடந்ததுக்கப்புறமே நமக்கு வந்து நவகிரகத்தை சுற்றிட்டு ஸ்ரீ லக்ஷ்மிக்கும் லக்ஷ்மியோட கோயிலில் பக்கத்தில் இருக்குது. ஸோ அவங்களையும் தரிசனம் பண்ணுறோம். பண்ணிவிட்டு நமக்கு மலை அடிவாரத்தில் வல்ல விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ விநாயகரோட அருள் வந்து எப்போவுமே நமக்கு ஆரம்பத்தில் வேணும். ஸோ விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு பக்கத்துலேயே முருகர் கோயில் கூட இருக்குது. ஸோ முருகரையும் கீழேயே நம்ம கும்பிட்டுறோம். அப்புறம் வந்து நமக்கு நாக கோயில் இருக்குது. ஸோ நாகராஜா கோயில் நம்ம முடித்ததுக்கப்புறம் ஸோ நம்ம இப்போ மேலே ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அருணகிரிநாதர் மண்டபம் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மண்டபத்தை நம்ம கடந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம். ஸோ மண்டபத்தை நம்ம நடக்கும்போது ஒவ்வொரு டைமே நமக்கு படி ஏறும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த கஷ்டத்தை நம்ம கடந்து நமக்கு ஓ முருகா அப்படிங்கிற நம்ம உச்சரிப்பு சொல்லி நம்ம நடந்து போனாலே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பிரகாசமான நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாரு முருகர். நக்கீரர் மண்டபம் தான் நமக்கு ரெண்டாவது மண்டபம். ஸோ ரெண்டாவது மண்டபத்தை முடிஞ்சு நம்ம மறுபடியும் நம்ம இந்த பாத யாத்திரத்தை தொடங்குவோம். ஸோ படியில் வந்து நமக்கு நிறைய படிகள் இருக்குன்னு நம்ம நினச்சி கலங்க வேண்டாம். நம்ம நடக்கும்போது நமக்கு அந்த படி எல்லாமே நமக்கு சந்தோஷமாக மாறுறதுக்கு நம்ம ஓ முருகாங்கிறத சொன்னால் போதும். ஸோ மூணாவது மண்டபம் வந்து தேரையர் மண்டபம். அதை முடிச்சுட்டு மறுபடியும் படியில் நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம். ஸோ ஏறும்போது முருகா அப்படின்னு சொன்னாலே போதும். ஸோ நமக்கு வலி எல்லாமே பறந்து போகும். அகத்தியர் மண்டபத்தை முடித்து பாலதேவராயர் மண்டபமும் முடிஞ்சிடுச்சு. ஸோ பாலதேவராயர் மண்டபம் வந்து அஞ்சாவது மண்டபம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் நம்ம நடக்கிறோம். என்னோடய குட்டி முருகரும் கூட கூட நடந்தாங்க. ரொம்ப அவங்களும் அடிக்கடி தூக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் நடந்து வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான பயணமாக இருந்துச்சு. நம்ம ஆறாவது மண்டபம் தான் ஔவையார் மண்டபம். ஸோ இது கடைசியான மண்டபம். ஔவையார் மண்டபத்தை நம்ம நெருங்கிட்டாலே முருகனோட அருள் பக்கத்தில் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஸோ ஔவையார் மண்டபம் கடந்து வர்றதுன்னா நம்ம ஓ முருகாங்கிற ஒரு உச்சரிப்பு போதும். ஸோ முருகரை நம்ம கடைசியாக பார்த்தாச்சு. முருகரை பார்க்கும்போதே நமக்கு மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ முருகரை பார்த்த உடனே இந்த மலையிலேயே நமக்கு முருகரோட பாதசுவடு வந்து இருக்குது. ஸோ அந்த பாதசுவடையும் போய் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தெரியும் பாதசுவடு. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தோரணமலையிலே நல்லா இருக்கும். அந்த மலையிலேருந்து சுற்றி நம்ம பார்க்கும்போது அதில் கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து பார்த்தாலே மேலே ஏறினதோட கஷ்டம் எல்லாம் பறந்து போயிடும். நம்ம வாழ்க்கையிலையும் கஷ்டம் எல்லாம் பறந்து நல்ல ஒரு நிகழ்ச்சி, நம்மள ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு இந்த முருகர் வந்து அருளாக இருப்பார். ஸோ தோரணமலை பயணம் வந்து சந்தோஷமான பயணமாக இருந்துச்சு. நீங்களும் ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.